Its About Cinema இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போக முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சென்சேஷனான நம்ம Kavin பற்றின ஒரு புகார் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து சம வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. அந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு தெரியல. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர் வந்து இப்போது கரண்ட்டாக வந்து அவர் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க யாரோ ஒரு ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு ஆர்டிக்கல்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து Kavin வந்து ஷூட்டிங்க்கு வந்து ப்ராப்பரான ஒரு டைம்லேயே வந்து வர்றது கிடையாது. அவர் அப்படி வந்தாலுமே வந்து ரொம்ப நேரம் கேரவனில் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஸோ மற்ற எல்லாருக்குமே வந்து ஷூட்டிங் எல்லாம் மற்ற சைடு ஆக்டர்ஸ் எல்லாம் நாங்கள் சீன்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்ச உடனே அவருக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து அவர் மேலே வந்து வைக்கப்பட்டது. ஏன்னா Kavinக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டு லிஃப்ட் படமாகட்டும், அதுக்கப்புறம் டாடா படம் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன அந்த ஒரு டாடா படமும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து Kavinக்கு வந்து பெற்றுத்தந்தது. ஸோ அந்த படம் பெரிய லெவலில் பேசப்பட்டதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகளும் வந்து ஒரு ரூமர்ஸ் மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. படத்துக்கு வந்து இவ்வளோ கோடி கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. அதுவும் வந்து டினை பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது வந்து இந்த ஒரு நியூஸையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் வந்து போயிருக்காரு. அந்த காலேஜ் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா வந்து திருச்சியில் ஏதோ ஒரு காலேஜுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்குறாரு, நான் எது ஏதாவது லேட்டாக வந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ எத்தனை மணிக்கு நான் வருவேன்னு சொன்னாங்க உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லார்ட்டையும் வந்து கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஏழு மணிக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஆறு மணிக்கே வந்து நான் ரெடி ஆகிட்டேன், உங்கள் காலேஜ்லேருந்து என்னை கூப்பிட்றதுக்கு தான் வந்து ஆறு முக்கால் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நான் சொன்ன டைமுக்கு நான் வந்துட்டேன். ஸோ அவங்க அவங்களுக்கு சார்பாக நானும் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Kavin வந்து சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டேரக்டாக வந்து அந்த ஒரு கான்ட்ரவர்சிக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி தான் வந்து Kavinோட ரிப்ளை இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் இது சொல்கிறதுலேருந்தே வந்து பார்க்கும்போது வந்து நான் அப்படி இல்லை அப்படிங்கிறத வந்து Kavin வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல வர்றதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா Kavin வந்து ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படம் இளன் அவரோட டேரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கில் நடிச்சிட்ருக்காரு. அதே மாதிரி இன்னும் வந்து நெல்சன் கூட ஒரு படம் இருக்குது. அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கூட வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. இந்த மாதிரி பல படங்களில் வந்து லைனப்பில் இருக்குது. ஸோ அவரை பற்றி வந்து இந்த மாதிரி டேரக்டர் யாரோ டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் வந்து சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது. அது யார் சொன்னாங்க அப்படிங்கிறது எங்கேயுமே மென்ஷன் ஆகலை. பட் இப்படி ஒரு நியூஸ் வந்து சம எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி Kavin வந்து ரிப்ளை கொடுத்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் அண்ட் Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.